அப்ப இந்த ஃபேரோ தளமும் கூட இப்போது கூறுகிறார்கள் வான் தாக்குதலால் அதனை ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப கொமாண்டோ யூனிட்டை, அதாவது ஏர் மொபைல் கொமாண்டோ யூனிட்டை வந்து அங்கு இறக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களை அங்கு இறக்கி அவர்கள் திரும்பி வருவார்களா என்றதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இப்போது அவர்களை இறக்கப் போகிறார்கள் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். அப்ப எதிரியும் அதற்கு ஆயத்தமாகத்தான் இருப்பார். அடுத்தது இந்த போரை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்ரேலிய மக்கள் ஒரு நாளைக்கு நிம்மதியாக நித்திர கொள்வதற்கு 700 மில்லியன் டாலர்களை செலவழிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை ஈரான் ஏவிய ஃபட்டா ஏவுகணை, அந்த ஃபட்டா ஏவுகணையின் விலை வந்து ஒரு 2 லட்சம் டாலர் தான். ஆனால் அதனை முறியடிப்பதற்கு இஸ்ரேல் 12 PAYKN3 என்ற ஏவுகணைகளை ஏவியிருந்தது. ஆனால் 12 அதனை வீழ்த்தவில்லை. அப்ப ஒரு ஏவுகணை PAYKN ஏவுகணை 3 விலை வந்து 12 மில்லியன் டாலர்கள், 200,000 டாலர்கள் உள்ள.